லஞ்சுக்கு பழைய கஞ்சி குடித்தோங்க. ஆக்சுவலாக இனிமேல் தான் போய் சமைச்சு சாப்பிட்ணும்.
நாங்களா நாங்க பாருங்க பாட்டு பாடுங்க, டான்ஸ் ஆடினாங்க, நிலாவை பார்த்துன்னு.
இன்னும் நாங்கள் சாப்பிட்டு சமைக்கவே இல்லை. நான் வீட்டுக்கு போய் தான் சமைச்சு சாப்பிடணும். சிக்கன் வாங்கி வச்சுட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ போகிற வீட்டுக்கு போயிட்டு சமைச்சு சாப்பிட்ருவேன்.
இதோ எங்க வீட்டு நிலா பாரு, சுத்தின்னு இருக்குது.
<laughs>
அண்ணா வணக்கம், என் பேரு மாணிக்கம், அடிச்சா வலிக்கும்.
இந்த டைமில் தான் நீங்கள் ஸ்பேனரை மிஸ் பண்ணணும்.
வாங்க ரித்தீஷ்.
ஆமாம் சீனா, என்ன பண்ணுறது? அது யூடியூப்லேயே வந்து சொல்கிறாங்க, ரொம்ப ஸ்பேனர் கொடுக்காதீங்க, அது வந்து சேனல் அஃபெக்ட் பண்ணுது அப்படின்ட்டு மெயில் வந்துச்சு.
பேனர் கொடுக்க வேண்டாம், சேனல் அஃபெக்ட் பண்ணுது.
ஸோ அதனால் என்ன பண்ணோன்னா எல்லாத்துக்குமே எடுத்துட்டோம்.
கஷ்டப்பட்டு பண்றோம் நிறைய இதுதான்
அதில் ஒரு சிலது மட்டும் ஷோ ஆகலை. அப்படி தான் ஒரு சிலது இருந்துச்சு.
இதுதான் எங்க ஊர். பாத்துங்க, இதுதான் எங்க ஊர். இதுதான் எங்கள் வீடு. இந்த பக்கம் பாருங்க,
லைக்கே போட மாட்டேறீங்கப்பா. வெறும் ஆறு லைக்கு, ரொம்ப அநியாயம். சாப்பிடணும் நாகு, நீங்கள் சாப்பிட்டீங்களா? <laughs> ஏன்ப்பா கமெண்ட்லேயே நீ தப்பாக போட்டு என்ன ஏன்பா கேட்குற? நான் ஏன் போடுறேன்னு தப்பாக சொல்கிறேன்.
நாங்க துபாய் குறுக்கு சந்தை, Dubai main road, Dubai.
Dubai correct, Dubai எங்கள் ஊர் துபாய் இதுதான். அதனால நாங்கள் அடிக்கடி எங்கள் ஊர் துபாய் எங்கள் ஊர் துபாய் இதுதான் சொல்லிட்டு இருக்கோம்.
எங்க ஊர் துபாய் தானே.
சாப்பிடல அனிஷா, நீங்கள் சாப்பிட்டீங்களா அனிஷா?
எங்க ஊர் துபாய், நாங்க இருக்கிற இடம் துபாய்.
லஞ்சு சாப்பிட்டது வந்து பழைய கஞ்சி தான் சாப்பிட்டோம்.
நல்லா கூவுதா?
ஸோ வீட்டுக்கு போயிட்டு தான் சமைக்கிறோம்.
கேக்குதா? நல்லா கூவுதா?
நேற்று நைட்டு வடித்த சாதத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம். ஸோ அதை வச்சு காலை மதியம் சாப்பிட்டுட்டோம் நாங்கள். காலையில் ப்ரெட்டு சாப்பிட்டோம். ஸோ காலையில் முடிஞ்சிச்சு, மதியம் முடிஞ்சிச்சு. இப்போ நைட்டுக்கு மட்டும் வீட்டுக்கு போயிட்டு ஏதாவது சமைக்கணும்.
கேக்குதா? நல்லா கூவுதா?
டேஷ் போடா டே போடா. ஓகேங்க, லைக் போடாதவங்களா லைக் போடுங்க. லைவை நான் க்ளோஸ் பண்ணிட்டு போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஸோ டைம் ஆயிடுச்சு, வீட்டில் போய் சமைக்கிற வேலைலாம் இருக்குது இல்லையா, அதனால் நான் போகிறேன். லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. எனிவே போதான் டாடிமா,
சரி, பாய் பாய், டாட்டா. டைம் ஆயிடுச்சு.
டாட்டா, டைம் ஆயிடுச்சு.
நாங்கள் நைட்டு வந்து லைவ் போடுறோம், வந்துருங்க.
அப்படியா மணிகண்டன், சரிப்பா போடாதீங்க. ஓகே சின்ன தம்பி, பாய் பாய், டேக் கேர். நான் ஸ்பேனர் கொடுக்குறேன் அப்புறமா, சரியா? சீனா உனக்கு பாய் சொல்கிறாரு, இந்த பக்கத்துலேருந்து பாய் சொல்கிறாரு. எட்டே இப்போ தான்.
இவனுங்க வேணுன்ட்டே போடுறாங்களே பிரதர், வேறு வழி இல்லையில. அப்படி தான் நம்ம தள்ளி விட்டு சமாளித்து தானே போகணும். ஃபோன் எடுத்தாச்சு பேக்கில் போட்டு. ஆ ம் இங்கே பாருங்க, ஒரு பிளாக்கி வந்து நம்ம வண்டியை வந்து நோட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான்.
ம்.
யார் இது, யார் வண்டி இது அப்படின்ட்டு. நம்ம வீட்டில் நாலு குட்டீஸ் இருக்காங்க. ஸோ ஸ்மெல் பார்த்துட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். ஓய் குட்டி பட்டு செல்லப்பட்டு கோப்படுவேடங்கோ. ஹை கோப்படுவியா? மம்மம் இல்லைடா குட்டி, உனக்கு கொடுக்கறதுக்கு கூட என்கிட்ட தங்கம். பயமாக தாண்டா இருக்குது. ஒரு வாட்டி இந்த மாதிரி தாங்க ஒரு டாக் வந்து வந்துச்சுன்னு சொல்லி கிட்ட போய் தொட்டுட்டேன். தொட்டப்போ ஃபஸ்ட்டு வந்து அது ரியாக்ட் ஒன்றுமே பண்ணலை. அதனால நம்பி போய் தொட்டேன். அடுத்த வாட்டி வச்சது பாரு, தெலுங்கு இல்லை தமிழ் வச்சு லபக்குன்னு பிடுங்குமா, ஐயோ அப்பான்னு ஆயிடுச்சு. ஸோ பயம் வந்துடுச்சு. அதுலேருந்து மோஸ்ட் ஆஃப் டைம் வந்து நான் எந்த டாகுமே டச் பண்ணுறதை நான் விரும்புகிறதே கிடையாது. மாம்ஸ்
ஹாய் ஹாய்.
நானா வீரமணி. நாங்கள் வந்து சென்னை தான். நாங்கள்
இருக்கிறது வந்து துபாய்.
துபாய்.
நாங்க இருக்கிறது துபாய், நீங்க இருக்கிறது சென்னை. ஓகே, மாத்திக்கலாம்.
டாடி மகாபிரபு, நீங்கள் இங்கேயும் வந்துட்டீங்களா? உன்னை தான் நினைக்கிறேன்.
மகாபிரபுவே யார் பாது? நம்ம மகாபிரபு இல்லையா?
இல்லை இல்லை, உன்னை சீனா கேட்குறாரு.
வாங்க. இந்த இவரு சொல்லு நெல்லை.
நெல்லை. ஹாய் நெல்லை பிரதர், வணக்கம். அண்ணாவை சொன்னேன், I know. துபாயில் எங்கே இருக்கீங்கன்னு கேட்குறாரு. நெல்லை நெல்லை
துபாய் மே துபாய் மேட்டு தெரு, துபாய் குறுக்கு தெரு, துபாய்.
துபாய் துபாய், அவ்வளோதான்.